அடுத்து வரும் நிகழ்ச்சியானது Joyce Meyer ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.
இந்த வேளையில் நம் வாழ்வில் மேன்மை பெறுவதை பற்றி நான் பேசப்போகிறேன். நம்மால் முடிந்தவரை அதிகமான நன்மையை பெறுவோம். நமக்கு பிடிக்காத பல விஷயங்களில் நாம் ஈடுபட்டிருக்கலாம், அல்லது நாம் நினைக்கும் பல விஷயங்கள் தவறாக நடக்கலாம். அதனால் நாம் சுய கண்ணோட்டத்துடனும் சுய சார்பாகவும் இருப்போம். அதை நீங்கள் அறிவீர்களா? ஒரு இடத்தில் அமர்ந்து நம்மிடம் உள்ள தவறான விஷயத்தை நினைப்பது புனிதமான ஒரு வாழ்க்கை அல்ல. நான் நினைப்பது என்னவென்றால், சில நேரங்களில் நாம் சார்ந்திருக்கும் மதம் நம்மை பற்றி தவறாக நினைப்பதே சரி என்று நம்மை நினைக்க வைக்கிறது. நம் பாவங்களுக்காக நாம் வருந்த வேண்டும். அதே சமயம் அவைகளுக்காக நாம் மன்னிப்பை பெற்று வாழ்வில் முன்னேற வேண்டும். அதை நீங்கள் செய்யாவிட்டால் வேறு யாருக்கும் நீங்கள் உதவ முடியாது. இன்று காலை என் மகள் என்னிடம் பகிர்ந்த கதையை உங்களுக்கு நான் சொல்கிறேன். அவளுக்கு நடந்ததை அவள் என்னிடம் சொன்னாள். அதை உங்களிடம் தெரிவிப்பது அருமை. இந்த கூட்டம் முழுவதும் அவள் என்னோடு இருக்கிறாள். அவள் என்னுடைய மகள். அவளுடைய மனதிலோ அல்லது பிற மக்களின் மனதிலோ அவள் இன்னும் நன்றாக இருக்க வேண்டும் என்று அவள் கருதலாம். நேற்று அவளுக்கு ஒரு பாதிப்பு வந்தது. அவள் மிக குழப்பத்தோடு இருந்தாள். அவளை பற்றிய குழப்பம் அது. அதை அவள் பிள்ளைகள் மீது காட்டினாள். அவர்களை பற்றிய ஏமாற்றத்தோடு அவள் இருந்தாள். நீங்கள் அதை செய்வீர்களா? நீங்கள் எதிலாவது ஏமாற்றம் அடைந்திருந்தால் அதை நீங்கள் கையாள விரும்பாவிட்டால் அந்த வெறுப்பை பிறர் மீது காட்டுவீர்கள். ஆனால் தேவன் அதை கையாள்வதற்கு தயாராயிருப்பார். அதை நான் பல ஆண்டுகளாக செய்தேன். எனவே சாண்டி பிறரால் நிராகரிக்கப்பட்டாள். அவளுக்கு அநேக பிரச்சனைகள் இருந்தன. சட்ட ரீதியான சிக்கல்கள் பல இருந்தன. மாம்சத்தில் பிரச்சனைகள் இருந்தது. முடிவில் தேவன் அவளிடம் மகத்தான கிரியை செய்தார். சில ஆண்டுகளுக்கு முன்னால் அது நிகழ்ந்தது. தேவன் அவளுக்கு உள்ளபடியே நன்மை செய்தார். அதையும் நான் பார்த்தேன். அதற்கு நானே சாட்சி. அவளின் நிராகரிப்பிலிருந்து அவளுக்கு விடுதலை வழங்கினார். அதன் அர்த்தம் நீங்கள் தவறு செய்வதிலிருந்து விடுபட்டீர்கள் என்பதல்ல, அது முடிவாக உங்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது என்றுதான் அதனுடைய அர்த்தம். இப்போது நீங்கள் சொல்லலாம், தேவனுக்கு நான் வியப்பானவன் அல்ல என்று. ஆனால் உங்களுக்கு எப்போது எதை செய்வதென்று அவர் அறிவார். நான் தேவனை நேசிக்கிறேன். எனக்கு தேவையான இடத்தில் நான் இல்லை, ஆனால் நான் இருக்க வேண்டிய இடத்தில் உள்ளேன். தினம் காலை நான் எழுந்த பிறகு மேலும் முன்னேற்றமடைய வேண்டும் என்பதே என் லட்சியம். ஒருவேளை என்றாவது ஒரு நாள் நான் பின்தங்க நேர்ந்தால் அல்லது ஒரு நாளில் நான் பின்தங்க வேண்டியிருந்தால் அது என்னை நிறுத்திவிடாது. நான் தொடர்ந்து முன்னேறுவேன். இயேசு விரும்பும் வரை அதை நான் செய்தபடியே இருப்பேன். அவர் சொல்லும் வரை அதை நான் நிறுத்த மாட்டேன்.
அவள் சொன்னாள், இதுதான் நடந்தது. அவள் சொன்னாள், நேற்று அந்த நிகழ்ச்சி நடந்தது. அவள் சொன்னாள், இப்போது நான் கூரையின் மேல் உள்ளேன் என்று. <laughs> இன்று நீ இங்கு வந்திருப்பதால் இதை எப்படி உணர்கிறாய்? நீ என்ன செய்யப் போகிறாய் என்று கேட்டேன். அவள் சொன்னாள், தேவன் எனக்கு வழிகாட்டியுள்ளார். எனவே என்னை மன்னிக்குமாறு என் பெண்களிடம் சொன்னேன். என் தவறுக்கு பொறுப்பேற்றேன் என்று. எனவே தனது தவறான நடத்தைக்கு நாம் பொறுப்பேற்பது மிக முக்கியம். ஆனால் அதே சமயம் அந்த பழியை யார் மீதும் நாம் போடக்கூடாது, பிசாசு உள்பட. ஆமென். <laughs> நான் பிசாசின் மீது பழியை போட்டால் அது பிசாசின் தவறு ஆகாது. ஆமென். இப்போது அவள் உணர்ந்தாள், அவள் வருந்தினாள், தன்னை மன்னிக்குமாறு தேவனிடம் கேட்டாள், தன் மகளிடம் மன்னிப்பு கேட்டாள். அவள் சொன்னாள், நான் கூரையின் மீது நடந்தேன், இப்போது என்னிடம் ஒரு துளி கூட நிராகரிப்பில்லை. முடிவில் அது அப்படித்தான் நடந்தது என்றாள். அவள் கூரையின் மீது நடக்கும் முன்பாக, அதை செய்வதற்கு முன்பாக அவளுக்கு 4 வாய்ப்புகள் வழங்கப்பட்டன. யாருடனாவது ஜெபிப்பது, யாரையாவது ஊக்கப்படுத்துவது, யாருக்காவது ஊழியம் செய்வது, யாருடனாவது இருப்பது. அவள் சொன்னாள், எனக்கு மிக மிக நன்றாகவே தெரியும், இங்கே நான் நிராகரிப்போடு இருந்தால் அந்த 4 வாய்ப்பையும் இழந்திருப்பேன். ஏனென்றால் என்னிடம் சுய கண்ணோட்டமே இருந்திருக்கும். அப்போது பிறரின் அறிவுரையை கேட்பதை நான் உணர்ந்திருக்க மாட்டேன். அதை பற்றி தான் இப்போது நான் பேசுகிறேன். அதை பற்றி தான் நான் பேசுகிறேன். எனவே ஒரு முடிவுக்கு நான் வரும்போது இது போன்ற முட்டாள்தனத்தை நிறுத்த வேண்டும். தேவனின் நியதியில் இருக்க வேண்டும். நீங்கள் எல்லோரும் நல்லவர்கள். சென்ற முறையே அதை நான் சொன்னேன், நீங்கள் வியப்பானவர்கள். <laughs> அது அப்படித்தான். இது உங்கள் கடைசி சந்தர்ப்பம், இதை நழுவிடாதீர்கள். நீங்கள் வியப்பானவர்கள், நீங்கள் அருமையானவர்கள், நீங்கள் அற்புதமானவர்கள், நீங்கள் காப்பாற்றப்பட்டீர்கள், இப்போது தேவனோடு இருக்கிறீர்கள், நீங்கள் தாளந்து உள்ளவர்கள். உங்கள் வாழ்விற்கான ஒரு நல்ல திட்டம் தேவனிடம் உள்ளது. இப்போது நம் வாழ்வில் பெருமளவு நன்மை பெறுவதை பற்றி நாம் பேசப்போகிறோம். இப்போது கிறிஸ்துவில் நான் யார் என்பதை அறிந்துள்ளேன். எல்லாம் நன்றாக உள்ளது. உங்களுக்கு எவ்வளவு பேர் அதில் நிறைவடைந்துள்ளீர்கள்? இயேசு எனக்கு உள்ளதை நிர்ணயித்து விட்டார். ஆமென். அது சரி. தேவன் என் மீது வெறுப்பாக இல்லை. அவர் என்னோட கிரியை செய்வார். நாம் தேவனை வெளியரங்கில் காண முடியாது. உங்களுக்கு எவ்வளவு பேர் அதை மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொண்டுள்ளீர்கள்? அவரிடம் பொறுமை உள்ளது, நம்மிடம் பிரச்சனை உள்ளது. அதுதான் உண்மை. என்னுடைய கேள்வி என்னவென்றால், இதோடு என் கேள்வியை நிறுத்திக் கொள்கிறேன். கிறிஸ்து நமக்காக இதை செய்துள்ளார். எனவே அவர் மூலமாக நாம் என்ன செய்ய போகிறோம்? அவருக்காக நாம் என்ன செய்ய போகிறோம்? இதர விஷயங்களை எல்லாம் நமக்காக அவர் செய்ய வேண்டுமா? நமது மனதில் உள்ளதை அவர் அறிய வேண்டுமா? நமது விருப்பப்படி கிரியை செய்ய வேண்டுமா? முதலில் அவர் நம்மிடம் என்ன உணர்கிறார், என்ன விரும்புகிறார் என்பதை நாம் அறிய வேண்டும். அதன் பிறகு கிறிஸ்துவை நாம் நம் தேகத்தில் உணர்ந்து பிறருக்கு நாம் ஒரு ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும். இந்த வாரம் முழுவதும் கிறிஸ்து நமக்காக செய்ததை பற்றி பேசினோம். என் கேள்வி, அவருக்காக நாம் என்ன செய்ய போகிறோம்? அவருக்காக நாம் ஏதாவது செய்வோமா? நாம் விதைத்ததையே அறுப்போம். கலாத்தியர் 6:7 மற்றும் 8வது வசனம் தெளிவாக உள்ளது. அதை நாம் இங்கே பார்ப்போம். ஒருவேளை உங்களுக்கு தேவன் செய்ததை நீங்கள் அறிய விரும்பலாம். ஆனால் நான் உங்களிடம் சொல்ல விரும்புவது அவருக்காக நீங்கள் என்ன செய்ய முடியும் என்றுதான். உண்மையிலேயே நாம் ஆவியால் நிரப்பப்படுவதற்கு அதுவே சிறந்த வழி. சரி, ஏமாற்றப்படாதிருங்கள். தேவன் தம்மை பரியாசம் பண்ண விடமாட்டார். முள் மீது இருக்கவோ துன்பப்படவோ நமது தொழில்களில் பரியாசம் பண்ணப்படவோ நாம் ஒதுக்கப்படவோ அவர் அனுமதிக்க மாட்டார். என்னவென்றால், தேவன் வழியில் நாம் செயல்படாத வரையில் நாம் விரும்புவது எதுவுமே நமக்கு கிடைக்காது. தேவனின் நியதியில் நாம் எதையும் ஒதுக்கக்கூடாது. தேவனின் விருப்பத்திற்கு மாறாக நாம் இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் நமது வழியில்தான் நாம் செயல்பட வேண்டியிருக்கும். எனவே தேவன் வழியில் நாம் செல்ல வேண்டும். தேவனின் நியதியிலிருந்து நாம் விலகக்கூடாது. தேவன் ஒருபோதும் நம்மை பரியாசம் பண்ண விடமாட்டார். மனிதன் எதை விதைக்கிறானோ அதையே அவன் அறுப்பான். அது மிகவும் உறுதியானது. அதுவே உண்மையும் கூட. தன் பாவ இயல்பை திருப்திப்படுத்த விதைக்கிறவன் அந்த இயல்பினால் அதன் சிதைவுகளையும் அதன் அழிவுகளையுமே அறுப்பான் என்பது உண்மை. எனவே என் மாம்ச இச்சைப்படி நான் இருந்தால் அது என் தேகத்திலும் என் ஆத்மாவிலும் சிதைவுகளையும் அழிவுகளையும் கொடுக்கும். எனவேதான் மாம்சம் என்ற வார்த்தை நமது தேகத்தின் ஒரு பகுதியாக வேதத்தில் சொல்லப்படுகிறது. அதை தேவனிடம் நாம் ஒப்படைக்காமல் இருக்கின்றோம். நான் மாம்சப்படி இருந்தால் அழிவையும் சிதைவையும் பாதிப்பையும் அறுப்பேன். வேறு எதுவும் எனக்கு கிடைக்காது. நான் ஆவியின்படி நடந்தால், பரிசுத்த ஆவியின் தலைமையை பின்பற்றினால், ஏற்கனவே நான் சொன்னதைப் போல என் அருமையான வாழ்வில் நித்திய ஜீவனை நான் அடைவேன். எனவே நாம் ஆவியின்படி இருந்தால் நிச்சயமாக சிறப்பான ஒரு வாழ்க்கை நமக்கு அமையும். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. நீங்கள் மாம்சத்தின்படி வாழ்ந்தால், நேர்மையாக சொல்கிறேன், உங்களால் பரலோகம் போக முடியும். ஆனால் உங்கள் பயணம் மகிழ்ச்சியாக இருக்காது. நீங்கள் பரலோகம் செல்வீர்கள், ஆனால் உங்களோடு யாரையும் அழைத்துச் செல்ல மாட்டீர்கள். நான் எப்போதும் சொல்வேன், நான் பரலோகம் செல்லும் வழியில் உள்ளேன், ஆனால் யாரையும் நான் பாதிக்காமல் நல்லபடியாக செல்வேன் என்று. என்னுடன் யாரையும் நான் அழைத்துச் செல்ல மாட்டேன். காரணம் என்னவென்றால் ஒரு சிலரை நான் ஒதுக்கி வைத்திருப்பேன். அது நல்லதல்ல. எனவே வசனம் 7, தேவன் நம்மை பரியாசம் பண்ண விடமாட்டார். வசனம் 8, தன் பாவ இயல்பை திருப்திப்படுத்த விதைக்கிறவன் அந்த இயல்பினால் அழிவை அறுப்பான். ஆவிக்கென்று விதைக்கிறவன் ஆவியினாலே நித்திய வாழ்வை அறுப்பான். வசனம் 9, நன்மை செய்கிறதில் சோர்ந்து போகாமல் இருப்போம். அதை நாம் விட்டுவிடாதிருந்தால் சரியான வேளையில் அறுப்போம். எனவே நமக்கு கிடைக்கும் வாய்ப்புக்கேற்றபடி அனைவருக்கும் விசுவாச குடும்பத்தார்களுக்கும் சிறப்பாக நன்மை செய்ய கடவோம். அது ஆழமான ஒரு விஷயமாகும். என் இருதயத்தில் அது ஆழமாக பதிந்துள்ளது. அந்த ஒரு உண்மையை நான் நன்றாக அறிந்துள்ளேன். ஒரு நபரின் வாழ்வில் குழப்பம் இருக்கலாம். அதற்காக யாரும் கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. பரிசுத்தாவியின் உதவியோடு நீங்கள் நல்லதை செய்ய முற்படுங்கள். நல்லதை தேர்வு செய்யவே அது உள்ளது. உங்களிடம் நான் சொல்கிறேன், தேவன் நமக்கு நிச்சயம் உதவுவார். ஆனால் நாம் தவறானதை தேர்வு செய்ய முற்பட்டால் பிசாசு நமக்கு உதவுவான். எனவே நாம் நல்லது செய்ய விரும்புவோம். அப்போது நமது வாழ்வில் தேவனின் கிருபை இருக்கும். அதை நம்மால் செய்ய முடியும். இப்போது நான் சொல்வதை கவனமாய் கேளுங்கள். தொடர்ந்து நல்லது செய்ய யார் விரும்பினாலும் மீண்டும் மீண்டும் அவர்கள் அதை செய்தால் தேவனின் வெகுமதியை அவர்கள் நிச்சயமாக அறுவடை செய்யலாம் என்பது உண்மையான வார்த்தை. ஆனால் நீங்கள் நினைக்கும் நேரத்தில் அது நடக்காது. அதனால் உங்கள் தைரியத்தை இழக்காதீர்கள். அதை விட்டுவிட்டு நீங்கள் விலகாமலும் தளர்ச்சி அடையாமலும் இருந்தால் உங்கள் கடந்த காலத்தில் விதைத்த தவறான விதைகளை எல்லாம் அப்புறப்படுத்தி உங்கள் வாழ்வில் வெகுமதியை நீங்கள் கண்டிப்பாக அறுவடை செய்யலாம். ஒரு முறை நாம் செய்யும் நல்லது நமக்கு மாற்றத்தை ஏற்படுத்தாது. அதை மீண்டும் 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 தொடர்ந்து நாம் செய்தால் நமக்கு மாற்றம் வரும். உங்களிடம் நான் அறிய விரும்புவது, அந்த நீண்ட முயற்சியை நீங்கள் யாராவது செய்துள்ளீர்களா? நான் அப்படித்தான் இருந்தேன். நான் மிக வலிமையாக நினைப்பது, உங்களிடம் நான் நிஜமாக இருக்க வேண்டும். உங்களில் யாரும் வியப்படைவதையோ வியப்போடு இங்கிருந்து செல்வதையோ நான் விரும்பவில்லை. நீங்கள் இங்கிருந்து கர்ஜித்து செல்ல வேண்டும். எதுவும் ஒரு நன்மையின் முடியவே நான் விரும்புகிறேன். அது நம்மால் முடியும் என்று நம்புகிறேன். நீங்கள் வீடு செல்லும்போது இதைவிட கூடுதலாக வழங்க விரும்புகிறேன். ஏனென்றால் இங்கிருந்து நீங்கள் சென்றதும் இது மறந்துவிடும். இங்கு விளக்குகள் எரியாது, இங்கு இசை ஒலிக்காது. நீங்கள் போகும்போது இங்கே அறிந்த விஷயங்கள் விலகிவிடும். இன்று உங்களிடம் நான் சொன்னதெல்லாம் மாயமாகிவிடும். சில வாத்து முட்டைகளை விரும்பி ஒரு விருந்துக்கு செல்வீர்கள். ஆனால் உங்களிடம் எந்த மாற்றமும் நிச்சயம் இருக்காது. அது உண்மை. ஒரு விஷயத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இங்கிருந்து நீங்கள் வீட்டுக்கு செல்லும்போது இந்த வார இறுதியில் நீங்கள் கேட்டவைகளை செய்வதற்கு தயாராக இருக்க வேண்டும். இதை பற்றி இன்னும் கூடுதலாக நாங்கள் பிறகு சொல்வோம். ஆனால் நாங்கள் சொல்வதை செய்வதில் நீங்கள் மாறுபடக்கூடாது. அதே சமயம் நீங்கள் எதிர்ப்பை சமாளிக்க தயாராக வேண்டும். ஏனென்றால் எந்த ஒரு மாற்றத்தையும் நீங்கள் பெறாமல் இருக்க பிசாசு முயற்சிப்பான். இப்படி நான் பேசுவதை கேட்டு வியப்படையாதீர்கள். கேளுங்கள். அவன் உங்களை நிச்சயம் எதிர்ப்பான், உங்களுக்கு எதிராக நிற்பான். அப்போஸ்தலர் பவுல் சொன்னார், இங்கே பயனுள்ள பணியின் கதவு எனக்கு திறக்கப்பட்டிருக்கிறது, என்னை எதிர்க்கிறவர்களும் அநேகர் இருக்கிறார்கள். எனவே நீங்கள் உறுதியாயிருங்கள். இப்படி சொல்லுங்கள், பிசாசே, நீ தூக்கிலே தொங்கு, நான் எதையும் கைவிட மாட்டேன். நீ எனக்கு பின்னால் வருவாய். உன்னை பற்றி பலமுறை நான் எச்சரிக்கப்பட்டுள்ளேன். நீ ஒரு இழப்பாளி. ஏற்கனவே வேத புத்தகத்தின் கடைசி பக்கம் வரை நான் படித்து விட்டேன்.
மேலும் புத்தகத்தின் கடைசி பகுதி வரை நான் படித்து விட்டேன். நீ ஏற்கனவே தோற்கடிக்கப்பட்ட ஒரு எதிரி. இனி நீ இருக்க வேண்டிய இடத்தில் உன்னை நான் வைப்பேன். நான் சொல்கிறேன், எனக்கு பின்னால் போ சாத்தானே. என்ன சொல்வேன் தெரியுமா? எனக்கு பின்னால் போ சாத்தானே, என் வழியை விட்டுச் செல். நான் தேவனிடம் செல்கிறேன். தேவன் விரும்பியபடி நான் இருக்கப் போகிறேன். தேவன் செய்ய சொல்வதை நான் செய்ய போகிறேன். இனி அப்படித்தான் நான் இருப்பேன். இப்படிப்பட்ட ஒரு தீவிரமான விசுவாசம் நமக்கு இருக்க வேண்டும். அது மிக முக்கியம். கடந்த வாரம் எனக்கு நடந்த ஒரு நிகழ்ச்சியை பற்றி இப்பொழுது உங்களிடம் நான் சொல்லப்போகிறேன். அது மிக மிக நல்ல உதாரணமாக இருக்கும். புத்தகங்களை எழுத எப்போதும் நான் கடுமையாய் உழைப்பேன். நான் ஏற்கனவே 75,000 வார்த்தை பற்றிய ஒரு புத்தகம் எழுதியுள்ளேன். அதை நீங்கள் அறிவீர்கள். நான் எழுதியதைப் போலவே ஏராளமாக நீங்களும் எழுதியிருக்கலாம். ஆனால் தேவனை விசுவாசிப்பதற்கான ஒரு புதிய புத்தகத்தை வார்த்தைகள் மூலம் ஆராய்ந்து எழுதுவதை நீங்கள் அறிய வேண்டும். அது மக்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாயிருக்கும். இது ஒன்று பொழுதுபோக்குக்கான ஒரு வேலை அல்ல. இதில் அநேக விஷயங்கள் உள்ளன. உள்ளபடியே யார் கடுமையாக வேலை செய்தாலும் அதற்கான பலனை பெறலாம். என்னுடைய தோற்றம் அப்படிப்பட்டதுதான். நான் ஒரு நோக்கத்தோடு மிக வலிமையாக பணியாற்றுகிறேன். நான் லட்சியத்தோடு உள்ளேன். எனக்கு தேவை அதற்கான விடை. எனக்கு தேவை கனி. நாம் எல்லோரும் உள்ளபடியே முடிந்தவரை உழைக்கின்றோம். வெள்ளை காலரோடு உள்ளவர்களும் அப்படித்தான் உள்ளார்கள். அதுதான் உண்மை. ஒரு குறிப்பிட்ட முன்னேற்றத்திற்காகவும் அதற்கான விடைக்காகவும் பல ஆண்டுகள் நான் உழைத்து கொண்டே இருக்கின்றேன். சில நேரங்களில் எனக்கு பலன் கிடைக்காத போது சுலபமாக மனம் தளர்கிறேன். என் புதிய புத்தகம் வெளியானது. ஆனால் எதிர்பார்த்த அளவிற்கு அதற்கு பாராட்டுகள் இல்லை. வெளியீட்டாளர் கவலையாக இருந்தார். அவர்கள் அலுவலகத்தில் எதிர்பார்த்த ஆர்டர்கள் வரவில்லை. அதில் என்ன தவறு உள்ளது? ஆனால் உங்களுக்கு ஒரு தவறான செய்தி வந்தால் முதலில் உங்களுக்கு பயம் வரும், சரிதானே? நீங்கள் ஒரு டாக்டரிடம் செல்வீர்கள். உங்கள் உடல்நிலை பற்றி ஒரு தவறான அறிக்கை தரப்பட்டால் உடனே உங்களுக்கு பயம் வரும். உங்கள் பிள்ளைகள் பள்ளியில் படிக்கலாம், அவர்கள் நன்றாக படிப்பதாக நீங்கள் நினைக்கலாம். ஆனால் திடீரென்று உங்களுக்கு உங்கள் ஃபோன் ஒலித்தால் அது ஸ்கூல் பிரின்சிபல் என்று பயப்படுவீர்கள். நீங்கள் நினைக்கலாம், ஓ, அவங்களா இருக்கக்கூடாது. காரணம், நாம் கெட்ட செய்தியை விரும்ப மாட்டோம். இப்போது நான் சொல்வதை கவனமாய் கேளுங்கள். நீங்கள் வீட்டுக்கு சென்ற பிறகு இது உங்களுக்கு உதவும். முதலில் நான் அதைரியப்பட்டேன். தேவனே, நான் எழுதிய இந்த புத்தகங்களுக்காக கடினமாக உழைக்கிறேன், ஏன் இப்படி உள்ளது? அப்போது பரிசுத்தாவி சொல்லியதை உணர்ந்தேன். நீ நினைப்பதை செய். உடனே ஒரு முடிவெடுக்க தீர்மானித்தேன். என் உணர்வுகளோடு நான் இருக்க வேண்டும் அல்லது தேவனின் வார்த்தைப்படி இருக்க வேண்டும். முடிவில் என் உணர்வுப்படி இருக்கவே நான் விரும்பினேன். ஏனென்றால் அது என்னில் ஒரு பகுதி, என் உடம்பில் ஒரு பகுதி.
அப்போது என் அலுவலகத்தில் அமர்ந்து அழ விரும்பினேன். என் தேவனே, நான் கடுமையாக உழைத்தேன். 40 ஆண்டுகளுக்கு மேலாக உழைத்தேன் தேவனே. ஆனால் என் உணர்வு சொல்லியது, அதை நிறுத்தென்று. நான் ஆசீர்வதிக்கப்பட்டுள்ள போதும் எனது ஒரு புத்தகம் நன்றாக விற்கவில்லை. நியூயார்க் நகரத்தில் மட்டும் என் புத்தகங்களை விற்கும் 30 புத்தக நிலையங்கள் உள்ளன. எனவே நான் விரும்பும்படி அது விற்காவிட்டால் அந்த புத்தக நிலையங்கள் மூடப்படும் ஒரு நிலைமை உருவாகும். அதே சமயம் நான் ஆவியில் தீவிரமாக இருப்பதை தேவன் விரும்பினார். அதுதான் தீவிரமான விசுவாசம். தீவிரமான மாம்ச இச்சை அல்ல. தீவிரமான விசுவாசம், மாம்ச இச்சை இரண்டிற்கும் ஒரு பெரிய வித்தியாசம் உண்டு. அதன் பிறகு என் பாவ மன்னிப்புகளை பற்றி ஒரு புத்தகம் எழுதினேன். அது நன்றாக விற்கும் என்ற ஒரு விசுவாசத்தோடு எழுதினேன். அதிலிருந்து விலக மாட்டேன், அதை கைவிட மாட்டேன் என்ற ஒரு நம்பிக்கையோடு நான் எழுதினேன். அதில் நான் தோல்வியடைய மாட்டேன் என்று நினைத்து அந்த பாவ மன்னிப்புகளை ஒரு பொறுப்போடு நான் எழுதினேன். அதை பற்றி நான் நினைக்கும் போதெல்லாம் அதைரியப்படாமல் இப்படி சொல்வேன், என் புத்தக விற்பனை 50% அதற்கு மேலும் இருக்கும் என்று சொன்னேன். உங்களுக்காக நீங்கள் போராடலாம், ஆனால் நான் ஏன் எனக்காக போராட வேண்டும் என்று என்னை பார்த்து நீங்கள் கேட்கலாம். அது தவறு. புரிகிறதா? நல்லது. 4 நாட்களுக்கு பிறகு நான் எழுதிய பல விஷயங்களுக்கு மகத்தான ஒரு வரவேற்பு இருந்தது. உலகத்தில் இருக்கிறவனை விட உலகத்தில் இருக்கிறவர் பெரியவர். பிசாசு ஒரு பொய்யன். எல்லா விஷயங்களும் தேவனால் முடியும், மனிதனால் முடியாததெல்லாம் தேவனால் நிச்சயம் முடியும். நான் வார்த்தையோடு ஒரு போராட்டம் நடத்தினேன். நான் சொல்வது புரிகிறதா? நீங்கள் தேவனின் வார்த்தையோடு சிறிது போராட்டம் நடத்த வேண்டும். நீங்கள் அதை செய்ய விரும்பாவிட்டால் உங்களுக்கு வெற்றி கிடைக்காது. உங்களுக்கு வெற்றி தேவை என்றால் நீங்கள் கோலியத்துடன் போரிடுங்கள், அவனை தோற்கடியுங்கள். தேவன்கிட்ட எனக்கு உதவி செய்யும் தான் கேட்டேன். சில நேரங்களில் நீங்கள் தேவனிடம் உதவி கேட்டால் அவர் ஏதாவது ஒன்றை செய்ய சொல்வார். தேவன்கிட்ட எனக்கு உதவுமாறு தான் கேட்டேன். அவர் கூடுதலாக காணிக்கை வழங்க சொன்னாரு. அதாவது என்னிடம் கூடுதலாக உள்ள ஆஸ்தியிலிருந்து காணிக்கை வழங்க சொன்னார். ஒரு விதையை விதையுங்கள், அது ஒரு தரமான விதையாக இருக்கட்டும். கவனியுங்கள், நீங்கள் கூடுதலாய் வைத்திருப்பதை வழங்குங்கள், அதை விதையுங்கள், பிறகு ஒரு நல்ல அறுவடையை பெறலாம். உங்களிடம் வந்து அதை நான் பெறுவதற்கு முயற்சிக்காதீர்கள். பிறகு என் வாழ்வில் நடந்ததை கேளுங்கள். ஆக 4 நாட்கள், அந்த 4 நாட்களும் எனக்கு மிகுந்த போராட்டமாக இருந்தது. அப்போது ஒரு விஷயத்தை நான் உணர்ந்தேன். பிறகு தேவனிடம் சொன்னேன், தேவனே, நான் சிறந்ததை செய்துள்ளேன், நல்ல போராட்டம் நடத்தியுள்ளேன், நீர் எனக்கு அளித்துள்ள பணியை செய்துள்ளேன், நான் நல்ல ஒரு பலனை எதிர்பார்க்கிறேன் என்று. 4 நாட்களுக்கு பிறகு இரவு 8 மணி அளவில் என் வெளியீட்டாளரிடமிருந்து எனக்கு ஒரு செய்தி வந்தது. ஹே ஜாய்ஸ், சிறந்த விற்பனை பட்டியலில் உன் புத்தகம் 4வது இடத்தை பிடித்துள்ளது என்றார்.
அது ஒரு குறைவான தொடக்கமாக இருந்தாலும் புத்தக விற்பனையில் அது ஒன்றும் மோசமில்லை. எனவே உங்களுக்காக நீங்கள் போராட முன்வர வேண்டும். உங்கள் பிள்ளைகளிடமிருந்து நீங்கள் சிலவற்றை எதிர்பார்க்கலாம், ஆனால் அது நடக்காது என்பது போல் தோன்றலாம். அந்த சூழ்நிலையில் நீங்கள் இப்படி சொல்லக்கூடும், இதில் என்ன தவறுன்னு எனக்கு புரியலையே, இது வேலை செய்ய போறதே இல்லை, இதில் எந்த மாற்றமும் நிகழ போறதில்லை என்று. பிறகு என் கூட்டத்துக்கு போனேன், இந்த புத்தகத்தை வாங்கினேன், ஒரு சீடியை வாங்கினேன், ஒரு டிஷர்ட்டை வாங்கினேன், இருந்தாலும் என் வாழ்க்கையில் ஒரு குழப்பமே இருக்கு. <laughs> நான் சொல்வது புரிகிறதா? இங்கிருந்து நீங்கள் தயாராக வெளியே செல்ல வேண்டும். உங்கள் எதிரியை நீங்கள் அறிய வேண்டும். அவன் உங்களுக்கு எதிராக போரிட வருவான். நான் சொல்வது உங்களுக்கு பிடிக்காமல் இருக்கலாம், ஆனால் உங்களை நான் தயார்படுத்துகிறேன். உங்களிடம் நான் உண்மையை சொல்லி உங்கள் வீட்டிற்கு அனுப்புகிறேன். நான் சொல்வது இதுதான், தேவனை போற்றுங்கள், உங்கள் வாழ்வில் எல்லாமே இனிமேல் அருமையாக இருக்கும். இந்த வார இறுதியில் நீங்கள் இங்கு இருந்தால் உங்களுக்கு எல்லாமே நல்லதாக நடக்கும். முதலில் நீங்கள் கிறிஸ்துவில் யார் என்பதை அறிய வேண்டும். கிறிஸ்துவில் நீங்கள் யார் என்று அறிவது உங்களையே நீங்கள் அறிவதாகும். அதன் மூலம் நீங்கள் நிலைத்து நிற்கலாம். பிசாசு என் பிள்ளைகளை அடைய முடியாது, என் பேரப்பிள்ளைகளையும் அவன் அடைய முடியாது. ஆமென். நீங்கள் சொல்லலாம், எல்லாம் நான் செஞ்சுட்டேன், ஆனால் என்கிட்ட குழப்பம்தான் இருக்குன்னு. அது ஏன் தெரியுமா? உங்கள் பணி என்ன முடியவில்லை, அது இதுவரையில் முடியவில்லை. அதுதான் பிரச்சனையே. என் அட்டவணைப்படி தேவன் கிரியை செய்யவில்லை, எனவே அதை நான் வீசி எறியப் போகிறேன் என்று நீங்கள் நினைக்கலாம். என் பிள்ளைகளிடம் வியப்பானவற்றை நான் கண்டேன். என் பேர பிள்ளைகளிடமும் அதை நான் பார்த்து விட்டேன். என் தேகத்தில் வியப்பானவற்றை பார்த்தேன். என் வாழ்விலும் என் ஊழியத்திலும் என் நிதியிலும் கூட நான் அதை பார்த்து விட்டேன். எனவே தேவனை நீங்கள் இழக்கக்கூடாது. தமது சீஷர்களிடம் படகில் ஏறுமாறு அவர் சொன்னார். அது மார்க் 4வது அதிகாரத்தில் உள்ளது. அவர்கள் படகில் ஏறினார்கள். அவர் சொன்னார், அக்கறைக்கு போவோம் என்றார். அதை நான் நேசிக்கிறேன். நாம் அக்கறைக்கு போவோம் என்றார். தேவன் ஏதாவது ஒன்றை சொன்னால் அதை அர்த்தத்தோடு தான் சொல்வார். <laughs> அவர்கள் படகில் ஏறி நடுக்கடலுக்கு சென்றார்கள். அப்பொழுது மிகுந்த பலத்த சூறைக்காற்று வீசியது. இயேசு உறங்கிக் கொண்டிருந்தார். அது ஒரு அருமையான விஷயம். அவர்கள் மிகுந்த பிரச்சனையில் இருப்பதை உணர்ந்தார்கள். சூறைக்காற்று வீசியது, இயேசு உறங்கிக் கொண்டிருந்தார். சில நேரங்களில் எதையும் அவர் ஒரு காரணத்தோடு தான் செய்வார். அதுதான் அப்போது நடந்தது. உங்களிடம் ஒரு விஷயம் சொல்கிறேன். நேர்மையாக சொன்னால் அது எனக்கு ஒரு பரீட்சை போன்றதாகும். அதை மேற்கொண்டது எனக்கு ஒரு நன்மையாக இருந்தது. அப்போது நான் சொன்னேன், நான் வெளியேறப் போவதில்லை, நான் இதை கைவிடப் போவதில்லை என்று. என் வாழ்வில் சிறந்தவைகளையே நான் அடைவேன் என்பதை நான் விசுவாசிக்கின்றேன். நான் கடினமாக உழைத்தால் நல்ல பலனை நான் எதிர்பார்க்கலாம், அதில் எந்த தவறும் இல்லை. எனவே நம் வழியில் நாம் செல்ல வேண்டும். நீங்கள் கடினமாக உழைத்தால், நீங்கள் நல்ல விதைகளை விதைத்தால் உங்களுக்கு ஒரு நல்ல அறுவடை தான் கிடைக்கும். அந்த நல்ல அறுவடை உங்கள் வாழ்வில் சீக்கிரம் கிடைப்பதை நீங்கள் எதிர்பார்க்க வேண்டும்.
கேளுங்கள், இந்த வார இறுதியில் நீங்கள் அதற்கான விதையை தூவி விட்டீர்கள். எனவே உங்கள் வாழ்விற்கான ஒரு நல்ல அறுவடையை நீங்கள் விரைவில் எதிர்பார்க்கலாம். நீங்கள் ஆவியில் விதைத்திருந்தால் ஆவியை அறுப்பீர்கள். நம் வாழ்வு அதுதான் நித்திய ஜீவன். நீங்கள் கடலின் நடுவே செல்லும்போது சூறைக்காற்று வீசினால் உங்கள் பயணத்தை கைவிட முடியாது. இயேசு சொன்னார், அவர்களை நோக்கி அக்கறைக்கு போவோம் என்றார். அவர் சொன்னார், அக்கறைக்கு போவோம் என்று. அவர் எழுந்து காற்றை அதட்டினார். அடுத்த அதிகாரம் 5 வசனம் 1 பார்ப்போம். அது சொல்கிறது, அவர்கள் அக்கறைக்கு வந்தார்கள் என்று. அதை நேசிக்கிறேன். நாம் அந்த படகில் இருந்திருந்தால் மிக அருமையாக இருந்திருக்கும். அப்போது வீசிய சூறைக்காற்றின் நடுவே அக்கறைக்கு போயிருப்போம். அப்பொழுது இடையில் நடந்ததை எல்லாம் முறியடித்துவிட்டு அக்கறைக்கு போயிருப்போம். அப்போது அதன் மூலமாக நான் அறிந்தது என்ன தெரியுமா? நம் வாழ்வில் எப்போதும் ஒரு தொடக்கம் உண்டு, அதற்கு ஒரு முடிவும் உண்டு. அவை இரண்டுமே பரவசமானதாகும். அதில் இடைப்பகுதி என்று ஒன்று உள்ளது. அதில் உள்ள ஒரு பிரச்சனை என்ன தெரியுமா? சில பேர் மட்டுமே அந்த இடைப்பகுதியில் உள்ள பிரச்சனைகளை சந்திக்கிறார்கள். அதுதான் உண்மை. சிலர் மட்டுமே நடுவில் உள்ளதை எதிர்கொள்கிறார்கள். என் பணியை நான் தொடக்கத்தில் இருந்தோம் அதன் நடுவில் இருந்தும் இன்று வரையிலும் செய்கிறேன். தேவனின் வார்த்தையை போதிக்கிறேன். எனக்கு உதவுங்கள். இதுதான் நான் கடைசியாக செய்யும் பணி. நீங்கள் நடுவிலிருந்து கடந்து செல்ல நான் உதவுவேன். உங்களிடம் உண்மையை சொல்வதன் மூலமாக நீங்கள் நடுவிலிருந்து செல்ல நான் நிச்சயமாக உதவி செய்வேன். இயேசு அப்போது உறங்கியதாக நீங்கள் எல்லோரும் நினைக்கலாம். ஆனால் அவர் உறங்கவில்லை. உறங்காமல் விழித்திருந்தார். எல்லோர் மீதும் கண் வைத்திருந்தார். வசனம் 7 மற்றும் 8 அதன் தொடர்ச்சியாக வசனம் 9 விதைத்தல் பற்றி விளக்கமாக சொல்லப்பட்டுள்ளது. அவர் சொன்னார், ஏன் இப்படி அஞ்சினீர்கள் என்று. நமது வாழ்வில் நாம் அதிகமான நன்மையை செய்தால் நம் வாழ்க்கை மதிப்பானதாக இருக்கும். புரிந்து கொள்ளுங்கள், நாம் அதிகமான நன்மை செய்தால் நமது வாழ்க்கை மதிப்பானதாக இருக்கும். நாம் அதிகமான நன்மை செய்தால் நமது வாழ்க்கை மதிப்பானதாக இருக்கும். நான் மீண்டும் சொல்கிறேன், நாம் அதிகமான நன்மை செய்தால் நமது வாழ்க்கை மிக மதிப்பானதாக இருக்கும். நாம் குறைவான சுயசார்போடு இருந்தால் நாம் மகிழ்ச்சியாக இருப்போம். நமது தேவைகளை நாம் குறைத்து கொண்டால், பிறரது தேவைகளை நிறைவேற்ற நாம் விரும்பினால் தேவன் நமக்கு கூடுதலாக வழங்குவார். அதற்காக நாம் போராட வேண்டிய ஒரு அவசியம் இருக்காது. அது ஒரு கனியாக நமக்கு கிடைக்கும். சொல்வது புரிகிறதா? நம் வாழ்வின் இதர பகுதியை கடந்து செல்ல நாம் பரிசுத்தாவியை பின்பற்றுவோம். என்னை பொறுத்தவரை அது முக்கியமானதாகும். எனவே நீங்கள் வீட்டுக்கு சென்று பரிசுத்தாவியை பின்பற்றி வாழுங்கள். உங்களுக்கு தேவையான போதெல்லாம் பரிசுத்தாவியை சுலபமாக பெறலாம் என்பது அதன் அர்த்தமல்ல. நீங்கள் தயாராக இருக்கும் போதெல்லாம் அதை பெறலாம் என்பதும் அர்த்தமல்ல. பரிசுத்த ஆவியின் தலைமையை பின்பற்றுங்கள். ஒவ்வொரு திங்களும் செவ்வாயும் புதனும் அதை குறைவாக பின்பற்றிவிட்டு வியாழன் அன்று அதற்கு ஓய்வு கொடுத்துவிட்டு பிறகு வெள்ளி என்றும் சனி என்றும் ஞாயிறன்றும் வேலையிலும் திருச்சபையிலும் பிறகு உங்கள் வீட்டிலும் பரிசுத்தாவியின் தலைமையை பின்பற்றுவது சரியல்ல. அது ஏன் என்று நான் சொல்கிறேன்.
ஒரு வருடம் முழுவதும் நீங்கள் பரிசுத்தாவியின் தலைமையை பின்பற்ற வேண்டும். அப்போதுதான் உங்கள் வாழ்வில் ஒவ்வொரு நாளிலும் நல்ல விதைகளை நீங்கள் விதைக்கலாம். பிறகு ஒரு வருடம் கழித்து இங்கே நீங்கள் வரலாம், அது பற்றி எனக்கு ஒரு அறிக்கை தரலாம். அப்போது இப்படி சொல்வீர்கள், என் வாழ்க்கை இப்படி மாறியது, என்னால் நம்ப முடியவில்லை என்று. இப்போது நமக்கு என்ன நடக்கிறது என்பது ஒரு பிரச்சனை அல்ல. சூறைக்காற்றின் நடுவிலும் நமது பயணத்தை நாம் கைவிடாமல் இருந்தால் நம் வாழ்வில் கூடுதலான பலன் கிடைக்கும். நாம் எதை தொடங்கினாலும் நடுப்பகுதியை கடந்து அதை முடிக்க வேண்டும்.
இந்த ஊழியத்தை உலகமெங்கும் சாத்தியமாக்கும் நண்பர்களுக்கும் பங்காளர்களுக்கும் எங்களது நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கிறோம். ஒன்றாய் இணைந்து நாம் பசியுள்ளவர்களை போஷித்து உடைகளை கொடுத்து தேசங்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லி வருகிறோம். எங்களை தொடர்பு கொண்டு www.jmmindia.org உங்கள் ஜெபத் தேவைகள் மற்றும் எங்களின் வெளியீடுகள் பற்றி அறிந்து ஜாய்ஸ் அவர்கள் நிகழ்ச்சிகளை அறிந்து எங்களோடு இணைந்து தேவ அன்பை உலகிற்கு பரவச் செய்யுங்கள்.
அடுத்து வரும் நிகழ்ச்சியானது Joyce Meyer ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.